அதிமுகவில் இப்போ என்ன நடக்குது? அமித்ஷாவை சந்திக்காத எடப்பாடி திடீர்னு அவர் கூப்பிட்டாரு, போகல. ஆனால் அடுத்த நாளே போய் அங்கே நிற்கிறார். இது என்ன காரணம், என்ன நடக்குதுன்னு கொஞ்சம் விவரமாக சொல்லுங்கள் சார். அவர் வந்து சார் டிஎன்ஏ ஆட்சி தான் அமையுன்னாரு.
எடப்பாடி
அடுத்த நாள் அதே மீட்டிங்கில் இவர் அறுதி பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும்னு சொல்கிறார் சார். இது என்ன நடக்குது, இப்போ என்ன நடக்கும்?
இல்லை, அதிமுக என்டிஏ கூட்டணி உருவாகிய பிறகு இந்த கூட்டணி ஒரு 5% வாக்குகள் இருந்தால் மட்டும்தான் மிகப்பெரிய வெற்றி வாய்ப்பை அடைய முடியும். இந்த 5% கடந்த முறை 3.5% வாக்கு வித்தியாசத்தில் தான் திமுக ஆட்சிக்கு வர முடிந்தது. இப்போ இதே சூழல் நிலவினால் விஜய் தனியாக நின்றால் தனியாக நிற்க வேண்டும் என்று திமுக விரும்புகிறது. ஆனால் புதுக்கோட்டையில் பேசுகிற பொழுது அமித்ஷா எப்பாடுபட்டாவது திமுக ஆட்சியை அகற்றியே தீருவோம். இந்த எப்பாடுபட்டாவது என்பதற்கு 1000 அர்த்தங்கள் அதில் ஒளிந்திருக்கின்றன. இந்த தேர்தல் என்பது பாஜகவுக்கு தமிழ்நாட்டில் திமுக மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் 2029 பாஜக மீண்டும் ஆட்சிக்கு வருமா என்பது சந்தேகம். காரணம், 40 நாடாளுமன்ற உறுப்பினர்களை பாண்டிச்சேரி உட்பட ராகுல் பிரதமராவதற்கு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பை உருவாக்குகிற மாநிலம் தமிழ்நாடு. இந்த வாக்கு வித்தியாசம் என்பது பாஜக மோடி மீண்டும் பிரதமராவதற்கு 16-11 என்கின்ற அளவில் அவர் நிதிஷ்குமாரிடமும் சந்திரபாபு நாயுடு ஆதரவோடு அகில இந்திய அளவில் பாஜக ஆட்சி அமைக்க தேவை இருக்கிறது. ஆனால் தமிழ்நாடு 40 நமதே நாளை நமதே, பாஜகவுக்கு எதிராக இந்தியா கூட்டணியை தாங்கி பிடிப்பதே தமிழ்நாடு தான், தமிழ்நாடு திமுக. இந்த அரசியல் மாற்றத்தை பாஜக எதிர்பார்க்கிறது. பாஜக எதிர்பார்ப்பு என்பது அதிமுகவை நம்பித்தான் திமுகவை எதிர்க்க முடியும். அதிமுகவை எப்படியாவது ஆட்சியிலே அமர்த்த வேண்டும் என்றால், அதாவது அமர்த்த வேண்டும் என்றால் திமுகவை ஆட்சியிலிருந்து அகற்ற வேண்டிய தேவை இருக்கு. திமுக மீண்டும் அதிகாரத்துக்கு வந்துவிடக்கூடாது என்றால் அதிமுகவை எப்பாடுபட்டாவது, அந்த வார்த்தைக்கு அர்த்தம் அதிமுகவை ஆட்சி கட்டிலே அமர்த்த வேண்டும். திமுகவை அகற்ற அதிமுகவை அமர்த்த வேண்டும். திமுக என்ற அந்த திராவிட இயக்கம் இன்னொரு திராவிட இயக்கத்தால் தான் இறக்க முடியும். இதுதான் காலம் காலமாக எம்ஜிஆர் காலத்தில், ஜெயலலிதா காலத்தில், அதன் தொடர்ச்சி எடப்பாடி வரைக்கும் திமுகவுக்கு பிரதான எதிர்க்கட்சி அதிமுக தான். அந்த அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தால் மட்டும்தான் பாஜகவுடைய அகில இந்திய கனவு நனவாகும். இந்த அகில இந்திய கனவு அதிமுக தொண்டனால் தான் அது தீர்த்து வைக்கப்பட முடியும். அதுதான். ஆனால் அதற்குள்ள ஒரு அரசியல் ஒளிந்திருக்கிறது. பாஜக 90 சட்டமன்ற நாற்காலிகளை எதிர்பார்த்து காத்து கிடக்கிறது. விஜய் கண்டிப்பாக இந்த கூட்டணியில் கொண்டு வர முடியும் என்று பல அரசியல் சித்து விளையாட்டுக்களை பாஜக ஆரம்பித்திருக்கிறது. எடப்பாடியால் முடியாத அந்த சித்து விளையாட்டை விஜயோடு தன்னுடைய மகனை, மைத்துனரை எடப்பாடி அனுப்பி 3 கட்ட பேச்சுவார்த்தை நடத்தினார். அவர்கள் கேட்கிற பெட்டிகளையும் கேட்கிற சீட்டுக்களையும் கொடுப்பதாக வாக்களித்தார். ஆனால் 2 முறை 3 முறை அந்த பேச்சுவார்த்தை படு தோல்வி அடைந்தது. அதன் பிறகுதான் தவிர்க்க முடியாமல் முஸ்லீம்களுடைய வாக்கு, கிறிஸ்தவர்களுடைய வாக்கு, தலித்துக்களுடைய வாக்கை இழக்க வேண்டி வந்து பாஜகவோடு கூட்டணி வைத்தார். இப்பொழுது பாஜகவுக்கு கடும் நெருக்கடி எப்படி வந்தது என்றால், திமுகவை மீண்டும் அதிகாரத்துக்கு வரவிட்டால் பாஜகவினுடைய அகில இந்திய கனவு தவிடுபிடி ஆகிவிடும். இந்த தவிடுபிடி ஆவதை தவிர்க்க அதிமுகவை கையில் எடுக்க வேண்டும். இதுதான் RSS Sangh Parivar அமைப்புகள் தீட்டிய நாக்பூர் திட்டம். இந்த நாக்பூர் திட்டத்திற்கு அதிமுக தொண்டனை கையிலே எடுத்தால்தான், ரெட்டை இலையை கையிலே எடுத்தால்தான், எம்ஜிஆரை கையிலே எடுத்தால்தான் திமுக அதிகாரத்தை பிடுங்கி அதிமுகவிடம் ஒப்படைக்க முடியும். இந்த ஆட்சி அதிகார ஒப்படைப்பு அதிமுகவிடமிருந்து அந்த ஆட்சி அதிகாரத்தை தான் எடுத்துக்கொள்ள முயலுகிறதோ என்கின்ற சந்தேகம் எடப்பாடிக்கு வலுவாக வந்துவிட்டது. 90 சட்டமன்ற ஆசனங்களை எடுத்துக்கொண்டால் 140 அதிமுகவுக்கு, இரட்டை இலைக்கு 140. 140 மரணம் தப்பினால் கரணம். நீங்கள் கண்டிப்பாக 140 கொடுத்தால் 118க்கு வாய்ப்பில்லை. 118க்கு வாய்ப்பில்லை. பாஜக கேட்கிற தொகுதிகள் அந்த தொகுதியில் முஸ்லீம்களே இருக்கக்கூடாது. குறிப்பாக கோயில் இருக்க வேண்டும், பழனி இருக்க வேண்டும், திருவண்ணாமலை இருக்க வேண்டும், திருச்செந்தூர் இருக்க வேண்டும், திருப்பரங்குன்றம் இருக்க வேண்டும், மருதமலை இருக்க வேண்டும். கோயிலில் பகுதிகளெலாம் வேணும். ஆனால் முஸ்லீம்கள் இருக்கக்கூடாது. அதிமுகவுக்கும் அதுதான் நிலைமை. மோடியா லேடியா என்று கேட்ட ஜெயலலிதா கட்சி இன்று பாஜகவோடு சேர்ந்த பிறகு முஸ்லீம்கள் வெளியேறிவிட்டார்கள், கிறிஸ்தவர்கள் வெளியேறிவிட்டார்கள், படித்த தலித் இளைஞர்கள் வெளியேறிவிட்டார்கள். இது அதிமுகவுக்கு மிகப்பெரிய பின்னடைவு. இந்த பின்னடைவை சரி செய்வதை அதிமுக எப்படியாவது 118 சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்றால் மட்டும்தான் தனிப்பெரும்பான்மை ஆட்சி அமைக்க முடியும். இந்த தனி பெரும்பான்மையை இழந்தால், அதாவது ஒரு 100 சீட்டு 110 சீட்டு இப்படி வந்தால் அந்த 8-10 சீட்டுக்காக பாஜகவிடம் கையேந்த வேண்டும், தாவேக்காவிடம் கையேந்த வேண்டும், அன்புமணியிடம் கையேந்த வேண்டும், இப்படி அனைவரிடமும் கையேந்த வேண்டும் ஒரு 10 15 சீட்டுகளுக்கு. இதை தவிர்ப்பதற்கு என்ன வழி என்று எடப்பாடி யோசிக்கிறார். அதன் விளைவாகத்தான் அதிமுக தலைமையில் கூட்டணியா NDA தலைமையில் கூட்டணியா என்பதில் உறுதியாக நிற்கிறார் எடப்பாடி. எடப்பாடி வாழ்ந்த காலத்தில் அதிமுகவுடைய அழிவை நம் தலைமையிலே சந்திக்க கூடாது என்பதற்கான கடும் போராட்டம்தான் இப்பொழுது அவர் டெல்லிக்கு அவர் அழைக்கப்பட்டிருக்கிறார். அமித்ஷா வேலுமணியை சந்தித்த பொழுது நீங்களெல்லாம் எதிர்க்கட்சி வேலையை செய்யவில்லை, திமுகவோடு நீங்கள் மறைமுக கள்ளக்கூட்டை வைத்திருக்கிறீர்கள், பாஜக தான் திமுக எதிர்ப்பு அரசியலை செய்தது. இப்படி கடுமையாக வேலுமணியிடம் கடுமையான துணியில் திருச்சி விமான நிலையத்தில் திருச்சியில் தங்கியிருந்த பொழுது தன்னுடைய கடுமையான எதிர்ப்பை பதிவு செய்ததற்கு பிறகுதான் எடப்பாடி ஓடோடி சென்று ஆளுநரை சந்தித்து திமுகவுடைய லஞ்ச லாவண்ய ஊழல் பட்டியலை ஆளுநரிடம் கையளித்தார். இது ஒரு புறம் இருக்க, திமுக எப்படியாவது விஜயை தனியாக நிற்க வைத்து விட வேண்டும், பாஜக அதிமுக கூட்டணி இணைத்து விடக்கூடாது என்பதற்காக மலேசியாவில் உள்ள அந்த மாஃபியா மாலிக் துபாய்க்கு வரவழைத்து முதலமைச்சர் துபாய் சென்ற பொழுது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டது. விஜய்க்கு என்ன தொகை வேண்டுமானாலும் கொடுத்து விடலாம், தனியாக நிற்க சொல்லுங்கள், அதற்கு நாங்கள் அவருக்கு மிகப்பெரிய உதவிகரமாக பின்னணியில் இருக்கிறோம் என்றெல்லாம் பேரம் பேசப்பட்டது. ஆனால் அதற்கெல்லாம் நீங்கள் உடன்பாடு ஏற்படவில்லை. அவர் பொது எதிரியாக திமுகவை அடையாளப்படுத்தியதனுடைய விளைவுதான் விஜய் அரசியலிலே பேசப்படுகிறார். அவர் தனித்து நிற்கிறார். திமுகவோடு உடன்பாடு என்றால் விஜய் என்கின்ற ஒரு பிம்பமே சரிவு அடைந்து விடும், சரிந்து போய்விடும். இப்பொழுது ஜனநாயகன் படம் தணிக்கைத்துறை சான்றிதழே வாங்காமல் தேதி அறிவித்தாகிவிட்டது. இது கண்டிப்பாக கடைசி படம். அரசியல்வாதியும் சினிமாக்காரனும் ஆளும் வர்க்கத்தோடு அதிகார வர்க்கத்தோடு இணக்கமாக இருந்தால்தான் சாத்தியம். எதிர்த்து கொண்டு நீங்கள் அரசியலே பண்ணிவிட முடியாது. ஒருவர் இருந்தார், அவர்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆர். எம்ஜிஆருடைய உலகம் சுற்று வாலிப திரைக்கு வந்துவிடக்கூடாது என்று அன்றைய முதலமைச்சராக இருந்த கருணாநிதி பல்வேறு இடையூறுகளை செய்தார். எம்ஜிஆர் தப்பித்து பம்பாயில் வைத்து தான் அந்த படம் டப்பிங் செய்யப்பட்டது. டப்பிங் செய்யப்பட்டு அந்த படம் பல பிரதிகள் எடுக்கப்பட்டு விமானத்தில் தமிழ்நாட்டிலே தரையிறங்கியது. சென்னையில் விமானத்தில் பம்பாயிலிருந்து வந்தது, கோவைக்கு வந்தது, மதுரைக்கு வந்தது, திருச்சிக்கு வந்தது. இப்படி பல மாநில தலைநகர்களில், மாவட்ட தலைநகர்களில் இருந்து 5000 10,000 அதிமுக தொண்டர்களால் பாதுகாக்கப்பட்ட திரைப்படத்துக்கு வந்து சேர்ந்தது. ஈரோட்டில் நீங்கள் அப்பொழுது தம்பா என்று ஒருவர் இருந்தார், சுமை தூக்கும் தொழிலாளர் சங்க தலைவர். அவர்தான் அன்றைய காலகட்டத்தில் 5000 சுமை தூக்குவார்கள், உழைக்கிற மக்கள், கூலி தொழிலாளிகள் தலைமையில் மாட்டு வண்டி ஊர்வலமாக அந்த திரைப்பட பெட்டி வந்ததெல்லாம் வரலாறு. இதே போன்று எம்ஜிஆராக தன்னை நினைத்து கொண்டிருக்கிற விஜய் இப்பொழுது மிகப்பெரிய இடர்பாட்டை சந்திக்கிறார். அனைவருமே எம்ஜிஆர் ஆகிவிட முடியாது. ஒரு எம்ஜிஆர் தான். பல எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், வெள்ளை எம்ஜிஆர், சிகப்பு எம்ஜிஆர், ஒரு எம்ஜிஆர் வரலாற்றில் இப்பொழுது தேட வேண்டி இருக்கிறது. விஜயை பொறுத்தவரை பொது எதிரி திமுக, அதிமுகவுக்கு பொது எதிரி திமுக, பாஜகவுக்கு பொது எதிரி திமுக. ஆக மூன்று பேரும் சேர்ந்து பொது எதிரியை வீழ்த்துவதுதான் அரசியல்.
இன்னைக்கு சீமானும் சேர்ந்துருக்காரா சார்? அதில் திமுக தான் என் முதல் எதிரி அப்படின்னு அவரும் பிஜேபியில் சேர்றதா சொல்கிறாங்களா சார்?
சீமான ஆதரவு இல்லை, ஒரு செய்தி இருக்குது, அது எந்த அளவுக்கு உண்மை என்று தெரியவில்லை. ஆனால் 100% சீமான் சேர மாட்டார். காரணம், சீமானை பொறுத்த வரைக்கும் அரசியல் வியாபாரம் தான் முக்கியமே தவிர அவர் பொது எதிரி முக்கியம் அல்ல.
ஆனால் சொல்லிக்கிறது வேறு. ஆனால் தொண்டர்கள்லாம் வந்து நீங்கள் என்ன ஒரு 5 பேராச்சும் உள்ளே போகணும், நீங்கள் நம்ம இப்படியே ஒவ்வொரு தேர்தலும் இதாக இருந்தால் இன்னும் ரொம்ப இது டார்ச்சர் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க சார்.
இல்லை, உண்மை அதுதான். 15 ஆண்டு காலம் ஒரு சட்டமன்ற உறுப்பினர் கூட இல்லாமல் அரசியல் நடத்துகிற சீமா, நீங்கள் சீமானை தவிர வேறு யாரையும் அந்த கட்சியில் சொல்ல முடியாத அளவுக்கு அவருடைய அரசியல் பிற்போக்குத்தனமான அரசியல். அண்ணா பல தலைவர்களை உருவாக்கினார், எம்ஜிஆர் பல தலைவர்களை உருவாக்கினார், பல கல்வி தந்தைகளை உருவாக்கினார். இன்றைக்கு இருக்கக்கூடிய அத்தனை பேரும் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டவர்கள், கருணாநிதியால் உருவாக்கப்பட்டவர் ஒரு ஆள் இல்லை. இப்படியான அரசியலில் விஜய் இப்பொழுது அதிமுக என்கின்ற ஒரு பெரிய ஆலமரத்தின் நிழலில் ஒதுங்க வேண்டிய தேவை இருக்குது. அப்படி அவர் அதிமுக என்கின்ற ஒரு ஆலமரத்தின் விழுதுகளை பிடித்து கொண்டு மேலே ஏறவில்லை என்றால் அவருடைய திரைப்படம் சூனியமாக்கப்படும், அரசியல் வாழ்க்கை சூனியமாக்கப்படும். விஜயகாந்துடைய அரசியல் வாழ்க்கை என்ன ஆனதென்றே தெரியவில்லை. அருகில் இருக்கக்கூடிய சிரஞ்சீவி பெரிய கட்சி ஆரம்பித்தார், காங்கிரஸில் இணைத்தார், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் இப்போ சிரஞ்சீவி அரசியலுக்கும் அவருக்கும் தொடர்பே இல்லாமல் நிலைமை வந்துவிட்டது. இந்த 26இல் விஜய் அதிமுக நிழலில் ஒதுங்கி அதிமுகவை கரையேற்றி அதிமுக நிழலில் இருந்தால் அவருக்கு எதிர்காலம் உண்டு. அதிகாரமே இல்லாமல் 26 to 31 5 ஆண்டு காலம் விஜயை நம்பி ஆதவ் அர்ஜுனா, புஸ்ஸி ஆனந்த் தவிர அனைவரும் வெளியேறிடுவான். அதிகார மட்டத்தில்தான் கட்சியை காப்பாற்ற முடியும் என்கின்ற நிலையை விஜய் உணர்ந்து கொள்ள வேண்டும். அதிமுகவை பொறுத்தவரை அது ஒரு ஆலமரம். தமிழ்நாட்டினுடைய குக்கிராமங்கள் இருக்கக்கூடிய கிளைகளிலே அதிமுக கொடி பறக்குது. அவன் அந்த இரட்டை இலையை எம்ஜிஆர் தொண்டன் இன்னும் பாதுகாத்து வைத்திருக்கிறான். இது அதிமுகவினுடைய அடிப்படை வாக்கு வங்கி. இந்த அளவுக்கு விஜய் இன்னும் ஊடுருவ முடியவில்லை. ஆனால் நீங்கள் லயோலா கல்லூரி கருத்து கணிப்பில் திமுக முதலிடம் வெற்றி பெறும், இரண்டாவது விஜய் 80 சட்டமன்ற உறுப்பினர்களை வென்றெடுப்பார், அதிமுக 36 இடங்களைத்தான் வெல்ல முடியும், மூன்றாவது இடம். இப்படியெல்லாம் திமுக விலைக்கு வாங்கி இந்த கருத்து கணிப்பு நிறுவனங்களை உருவாக்குகிறது. பல முறை இந்த லயோலா கருத்து கணிப்பு பல முறை பொய்யாக்கி இருக்கிறது. ஜெயலலிதா மறைவுக்கு பிறகு எடப்பாடி அதிமுக அழிந்து போகும் என்றது. இன்றைக்கு 66 சட்டமன்ற உறுப்பினர்கள், 75, 50, 100, 1000, 2000 இப்படி 45 சீட்டுக்களை இழந்திருக்கிறது. ஆக திமுகவுக்கு இணையாக உள்ள ஒரே கட்சி அதிமுக தான். குக்கிராமத்தில் இருக்கக்கூடிய வாக்கு வங்கியில் சரிபாதி அதிமுக வாக்கு இன்னைக்கு வரைக்கும் உள்ளாட்சி, ஊராட்சி, நகராட்சி, மாநகராட்சி வரை அதிமுக திமுகவுக்கு மிகப்பெரிய எதிர்ப்பை கொடுத்து கொண்டு இருக்கிறது. இது வட இந்தியா பாஜகவுக்கு திமுகவை எதிர்க்க வேண்டும், அகில இந்திய அளவில் பலவீனப்படுத்த வேண்டும் என்று விரும்பினால் அதிமுகவை கையில் எடுக்க வேண்டும் என்கின்ற அரசியல், அமித்ஷா அரசியல், பாஜக அரசியல் மிக தெளிவாக முடிவு செய்கிறது. இதில் மீண்டும் ஒரு முறை ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு விஜய் முயற்சி செய்ய வேண்டுமென்றால் அவருக்கு பாதுகாப்பு கொடுக்கக்கூடிய தொண்டர்கள் அதிமுக தொண்டர்கள் தான். இதை விஜய் அறிந்து கொள்ளவில்லை, புரிந்து கொள்ளவில்லை என்றால் கண்டிப்பாக அவருக்கு ஒரு பெரிய சரிவை தேர்தல் முடிவு காட்டும் என்பது இப்பொழுது ஜனநாயகன் படுகிற பாட்டை பார்க்கிற பொழுது, ஜனநாயகம் படுகிற பாட்டை பார்க்கிற பொழுது நமக்கு தெளிவாக தெரிகிறது. இதை விஜய் புரிந்து கொள்ள வேண்டும், அறிந்து கொள்ள வேண்டும்.
சரி சார், இப்போ இவர் அதிமுகவோட சேர்ந்துட்டா அவருடைய இது வந்து சுய இது வந்து போயிடணும்ல சார் அப்படின்னு அவர் நினைக்கலாம்ல?
இல்லை இல்லை, அவர் நினைப்பது நீங்கள் குக்கிராமம் வரை தவெக சென்று சின்னம் வந்து உள்ளாட்சி ஊராட்சி விஜயகாந்த் 2000 கவுன்சிலர்கள் வெற்றி பெற்ற பிறகு தான் கட்சி ஆரம்பித்தார். உள்ளாட்சி தேர்தலில் வன்னியர் பெல்ட்டில் 2000 கவுன்சிலர்கள் நீங்கள் வெற்றி பெற்றார் சுயேட்சையா. இப்படி ஒரு அரசியல் அரிச்சுவடையை ஆரம்பித்தார் விஜயகாந்த். இப்போ விஜய்க்கு இந்த கூட்டம் தான் இருக்குது, அணில் கூட்டம், தற்கொலை கூட்டம் தான் இருக்கே தவிர அதிகாரத்துக்கு வரக்கூடிய வாக்கு வங்கியை நிரூபிக்க முடியல. வாக்கு வங்கி தான் ஒரு கட்சியினுடைய அளவீடு. அந்த அளவீடு விஜய்க்கு இன்னும் சின்ன இல்லை. விஜய் எந்த தொகுதியில் நிற்க போகிறார் என்கின்ற அந்த தொகுதி ஒரு கண்காணிப்பு வளையத்துக்குள் வரணும், கவனத்துக்கு வரணும். ஜெயலலிதா ஆர்கேல் நிற்கிறார்னு கட்சி ஆரம்பித்த பொழுதே தெரியும். ஜெயலலிதா ஆண்டிப்பட்டியில் நிற்கிறார், எம்ஜிஆர் அருப்புக்கோட்டையில் நிற்கிறார், இப்படியான செய்தி வரும். கருணாநிதி திருவாரூர் சொந்த ஊருக்கே போயிட்டார் நிற்பதற்கு. சேப்பாக்கம் முஸ்லீம்கள் பாதுகாப்பில் நின்றார், துறைமுகத்தில் நின்றார். இப்படி இவர்களுக்கெல்லாம் ஒரு தொகுதியை தயார் நிலையில் வைத்திருப்பார்கள். ஆனால் இப்போ விஜய்க்கு எந்த தொகுதி சொல்லவே முடியலையே, என்ன சின்னம் சொல்லவே முடியலையே, உடைய வாக்கு சதவீதம் என்ன சொல்லவே முடியலையே. இப்படி பல கேள்விகளுக்கு விடை தெரியாமல் விஜய் தவிர்க்கிறார். இப்பொழுது 12ஆம் தேதி அவர் சம்மனு போக மாட்டார். அடுத்து ரெண்டாவது சம்மன், மூணாவது சம்மனுக்கு தான் டெல்லிக்கு விரைவார். டெல்லிக்கு போகிற பொழுது நீங்கள் நடந்து முடிந்த விசாரணை, புஸ்ஸி, ஆதவ் அர்ஜுனா, நிர்மல், மாவட்ட செயலர் மதியழகன், விஜயுடைய ஓட்டுநர், இத்தனை பேரும் எங்களுக்கு சென்னையிலிருந்து வருகிற உத்தரவுப்படி தான் நாங்கள் செய்தோம். நீங்கள் அன்றைய நாளிதழில் விளம்பரம் 2 மணிக்கு உரையாற்றுவார், 3 மணிக்கு உரையாற்றுவார்னு. நீங்கள் சிபிஐ அதிகாரி கேட்குறான், 2 மணிக்கு உரையாற்றுவாரா, 3 மணிக்கு உரையாற்றி இருக்கணும்ல, 2 மணிக்கு தான் பனையூர்லேருந்து விமான நிலையத்துக்கு போகிறாருங்கிற தொலைக்காட்சி செய்தி இருக்குது. அப்போ இதை யார் கொடுத்தா? மேலிருந்து தான் கொடுத்தாங்க. அப்போது மேலிருந்தே விதியை மீறினார்களா? அப்போ இந்த கேரவன் வேன் படப்பிடிப்புக்காக பயன்படுத்தப்பட்டதா? எதுக்கு 10க்கு மேற்பட்ட ட்ரோன்கள் பறக்க விடப்பட்டது? இப்படி பல கேள்விகள் எல்லாம் தளபதிக்கு தான் தெரியும். அத்தனையும் மக்கள் வெளியேறிவிடக்கூடாது என்பதற்காக சங்கிலி கட்டி வைத்திருக்கிறார்கள். இதை காவல்துறை அதிகாரி விசாரணையில் சாட்சியமாக சொல்றார். கரூர் மாவட்ட தலைவர் ஜோஸ் தங்கையா சங்கிலி வைத்து மக்களை தடுத்து வைத்திருந்தார்கள். விஜய் வருகிற பொழுது கட்டுக்கடங்காத கூட்டத்தில் நீந்தி வர வேண்டும் என்று செயற்கையாக உருவாக்கப்பட்டது. காவல்துறையினுடைய கட்டளைக்கு யாருமே கட்டுப்படவில்லை. காவல்துறை கைவிசைந்து நின்றது. அத்தனையும் தளபதி தான். அப்போ இந்த தளபதி விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வரப்பட்டால் 41 பேருடைய மரணத்திற்கு செயற்கையாக உருவாக்கப்பட்டது, படப்பிடிப்புக்காக உருவாக்கப்பட்டது. இப்படி பல உண்மைகள் நிரூபிக்கப்பட்டால் விஜய் நேரா மூன்றாவது விசாரணை முடிந்து திகாருக்கு போவதை தவிர வேறு வழியில். அத்தனை ஆதாரங்களை சிபிஐ தொகுத்து வைத்திருக்கிறது.
அப்போ கன்ஃபார்மாக பிஜேபிக்கு கூட்டுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து தான் ஆகணும்
வேறு வழி இல்லை. ஜனநாயகன் படுகிற பாட்டை பாருங்க.
சார். இன்னொன்று கடைசியாக சார், இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஆட்சி எடப்பாடி பிடிச்சிட்டாருன்னா ஆர்எஸ்எஸ் கையில் தான் போகும் அப்படின்னு சொல்கிறாங்களே, அது உண்மையா?
இல்லை, அப்படி ஒரு செய்தி வதந்தியை திமுகவே பரப்புது. திமுகவே
ஆனால் பிஜேபி அதுதானே சார், அந்த காலத்தில் அவங்க எல்லா இடத்துலையும் அதானே சார்.
சார் இப்போ
ஒருவேளை அதிமுக டம்மி ஆக்கிட்டு இவங்க டாமினேட் ஆகிடுவாங்கல்ல.
இல்லைங்க, அது நீங்கள் திமுகவே வாஜ்பாயுடைய கட்டுப்பாட்டுக்கு 99 2004 வரைக்கும் வாஜ்பாயே இருந்தார்.
ஆமாம்
வாஜ்பாய் அமைச்சரவையில் முரசொலி மாறன் அமைச்சர்.
ஆமாம் ஆமாம்,
அப்போ அது இப்போ ஆர்எஸ்எஸ் பிஜேபி போலியா?
அதான் இல்லை, அதுக்கு திருப்பி
கருணாநிதிக்கு ஒரு சட்டம், எடப்பாடிக்கு ஒரு சட்டம். எடப்பாடி பிஜேபியை முறித்து கொண்டு வந்தார். இப்போ எடப்பாடி இப்போ ஏன் இப்போ கவலைப்படுறாரு? அமித்ஷாவோட முரண்படுறாரு. அமித்ஷா ஏன் என்ன சண்டை? எப்படியாவது அதிமுகவை காப்பாற்ற வேண்டும். அதிமுக எம்ஜிஆர் ஜெயலலிதாவால் காப்பாற்றப்பட்ட கட்சி. அது பாஜகவுடைய கட்சி அல்ல. அப்போ அவர் தொடர்ந்து போராடி கொண்டே இருக்கிறார். மெஜாரிட்டியாக வரணும். அதுதான் இவ்வளோ பிரச்சனையே. பாஜக சொல்லுவதில் கேட்டால் இன்னும் எடப்பாடி எப்போ சேர்ந்திருப்பார். பாஜக விட்டு ஏன் முறித்து கொண்டு வருகிறார்? பாஜக கடுமையாக அழுத்தம் கொடுத்தா மீண்டும் சேர்க்குது. டெல்லியிலிருந்து பத்திரிகையாளர்களோடு அமித்ஷா உள்துறை அலுவலகத்தை பூட்ட பூட்டிட்டு வந்து உட்கார்ந்து எடப்பாடி கூப்பிட, எடப்பாடி போகலை. பாஜக அதிமுக அண்ணா கூட்டுக்கு வேட்டு வைக்கிற அண்ணாமலையை நீக்கணும்னு பாஜக கொடுக்கிற உள்கட்சி பிரச்சனையை எடப்பாடி நீ தீர்த்து வைக்கிறார். அண்ணாமலையுடைய பதவி பறி போனது யார் காரணம்? பாஜக அதிமுகவை ஆள்கிறதா, அதிமுக பாஜகவை ஆள்கிறதா? ஒரு உதாரணம் பத்தாதா?
பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலை பதவி போனதுக்கு யாருங்க காரணம்? நாம் அமித்ஷாவை சந்திக்கிறோம்னா நீங்கள் இவரை பதவியில் நீக்கணும்.
அதே மாதிரி ஓபிஎஸ் இபிஎஸ் அந்த குரூப்பே சேர்க்க மாட்டேன்னு இன்னமும் ஸ்டெப்பனா இருக்கு.
அதுதான் எடப்பாடி.
அமித்ஷா சொல்லியும் அதை நீ எது வேணாலும் பண்ணிக்க, நான் உங்களை சேர்க்கவே மாட்டேன்.
இவர்களை சேர்த்தா குழப்பம் உருவாகும். ஓபிஎஸ் கோஷ்டி, சசிகலா கோஷ்டி, டிடிவி கோஷ்டி, 3 கோஷ்டி உருவாகும். இப்போ குழப்பங்களை உருவாக்குவதற்காகவே இந்த கும்பல் தயாராக இருக்குது. பிஜேபியினுடைய ஏவலர்கள். நீங்கள் தேர்தலில் யார் ஆதரவுன்னாங்க? நடந்து முடிந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக கட்சிக்கு எதிராக நின்றவர்களை எப்படி அதிமுக தொண்டை ஏற்றுக்குவான்? அதிமுக அலுவலகம் உடைக்கப்பட்டதா இல்லையா? கத்தி கடப்பாறை கொண்டு போய் அதில் எடப்பாடி தெளிவாக இருக்கார். எடப்பாடியை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை கடைசி வரை காப்பாற்றுகிற முயற்சியில் தான் என்ன பாடுபட்டு சிறைக்கே போனாலும் சரி நான் விட்டு கொடுக்க மாட்டேன் என்பதுதான் இப்போ எடப்பாடியுடைய இறுதி போராட்டம். இது அதிமுக தொண்டர்களை வைத்து தான் பாஜக திமுகவை எதிர்க்க வேண்டும், பிஜேபி அதை ஒழிக்க வேண்டும். அதற்கு அதிமுகவும் அதிமுக தொண்டனும் கை கொடுக்க வேண்டும். இதுதான் இன்றைய யதார்த்த நிலை.
ஓகே சார், நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.